காலை நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது திரு நரேஷ்குமார் ராஜேந்திரன் அவங்களை சந்திக்க போறோம். நரேஷ்குமார் ராஜேந்திரன் அவர்களை நம்ம நேரடியா வீடியோக்குள்ள போயிடலாம். என்ன பண்ணாக்க, ஒரு 2-3 நாட்கள் முன்னாடி தாவேக்கால இருந்து my TVK app open பண்ணாங்கல்ல, அதுல ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, ஓபன் பண்ணாங்க, அது ஏற்கனவே இருந்துச்சு, மறுபடியும் இப்ப ரினியூல் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒருவேளை 3 நிமிஷம் தான் விஜய் அவர்கள் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சோசியம் அந்த மாதிரி பார்த்திருக்காங்களா? இப்ப நெருக்கோட்டில் வர்றதெல்லாம் அதிகபட்சம் 3 நிமிஷம் தான் பேசுறாரு, அதுக்கு மேல பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு வெளியில சொல்லக்கூடிய கூடிய கருத்துக்கள். ஏன்னா அவர் சினிமால எழுதி கொடுத்து பேசையில அந்த 3 நிமிஷம் தான் மைண்ட்ல நிக்குமா, அதை தொடர்ந்து பேச மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. உங்களுடைய பதில்?
டிவிகே ஆப் ரிலீஸ் பண்ண வந்துட்டு கொஞ்சம் ஆப்பம் அடிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வேற 3 நிமிஷம் தாங்க பேசினார். இப்போவும் 3 நிமிஷம் தான் பேசினாரு. வழக்கமா வந்து இவங்க இந்நேரம் அந்த வாடகை வாய்கள்லாம் வந்து கிளம்பி இருக்கும். என்னங்க எதை பேசினாலும் 3 நிமிஷத்துக்கு மேல பேச மாட்டேங்கிறாருன்னு. அந்த 3 நிமிஷத்துல பேசுறதுக்கு இவங்களுக்கு பதில் இருக்காது. பட் ஆனால் இப்படி பேசியிருக்கலாமே, ஏன் அவருடைய குரல் இவ்வளோ டோன் கம்மியா இருக்கு, பயந்த மாதிரியே பேசுறாரு, கோல்டா இருக்குமோ, உடம்பு சரியில்லையோ, இப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் ஊட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏசி ரூம்லேயே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வெளியே வந்து பண்ண மாட்டேறீங்க. நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணால் அதை 1 மணி நேரத்துக்கு மேலே பண்ண மாட்டேன்னுவீங்க, அடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணாலும் ஒரு நாளுக்கு மேலே பண்ண மாட்டேன்னுவீங்க. இப்படிதான் வந்து விமர்சிச்சுட்டே இருப்பாங்க. இந்த விமர்சனங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு அதில் நேர்மையான எடுத்துக்க வேண்டிய விமர்சனங்களை எடுத்துக்கிட்டு செயல்படுற வேலையை தான் தவெக பார்த்துக்கிட்டு இருக்கு. நானுமே நினைச்சேன் நிறைய விமர்சனங்களை என்ன இவங்க கண்டுக்காம போவாங்களோ அப்படின்னு சொல்லி. நிறைய விமர்சனங்களை கண்டுக்கிட்டு அதற்கான தீர்வை, அதற்கான திருத்தங்களை கட்சிக்குள்ளார செஞ்சுக்கிட்டே வரக்கூடிய ஒரு கட்சியாக தான் நான் தவெகவை வந்து பார்க்குறேன்.
சரி, இன்னொரு கேள்வி என்னன்னாக்க, 1967 1977 அப்படின்னு சொல்றீங்க. அந்த வருஷங்களை அவங்க அரசியல் மாற்றம் வந்துச்சு அப்படின்னா அதுக்காக எவ்வளவு போராடி இருப்பாங்க, அவங்க எத்தனை வருஷ உழைப்பு. நீங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சு இந்த இருக்கக்கூடிய இந்த ஒரு 8 மாசத்துக்குள்ள உங்களால டிவிக்கு அந்த அளவுக்கு இறங்கி செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதான் விஜய் அண்ணா பேசினதை இந்த இடத்துல நான் கொஞ்சம் டீகோட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். 2 விஷயம் பேசினார். ஒன்று, நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி 1967, 1977 இந்த 2 வருஷம் நடந்த பொது தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழ்ந்தது தமிழ்நாட்டில். இதுதான் இந்த 2 தேர்தல் தான் ரொம்ப முக்கியமான தேர்தலாக தமிழ்நாட்டில் பார்க்கப்படுது. ஏன்னா அது வரைக்கும் ஆண்டு கொண்டிருந்த கட்சிகளை அகற்றிட்டு புதிதாக ஒரு கட்சி வந்து ஆட்சியை பிடிச்ச ஒரு வரலாறு தான் இந்த 67, 77.
இந்த இரண்டு தேர்தல்கள் போலவே 2026 இருக்கும் அப்படின்றத மற்றும் ஒரு முறை, ஏன்னா ஏற்கனவே இதை சொன்னாரு, மற்றும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமா வந்து சொல்லியிருக்காரு. 2026 மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகுது, அதை நம்மளால தான் அந்த வரலாறு படைக்க போகுது அப்படின்றத கட்சியினர்களுக்கு ஊக்கம் கொடுக்குற விதமா அது வந்து விஜய் என்ன பேசியிருக்காரு. இன்னொரு விஷயமும் அங்க வந்து சொன்னாரு, நிறைய பேர் நோட் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. அடுத்து மதுரையில மாநாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு மக்கள் சந்திப்பு பயணங்கள் அப்படின்ற மாதிரி பிரிச்சு சொல்லிட்டாப்ல. அதுல பெருசா யாரும் கவனிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு ஆனா அந்த இடத்துல நான் பாஸ் பண்ணி நான் பார்த்தேன், என்ன மதுரை மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பிளான்? ஏன்னா நிறைய சேனல்ல இன்டர்வியூல என்ன கேட்குற கேள்வி அது. அடுத்து தளபதி அவர்கள் பேரணி போவாரா, மக்களை சந்திப்பாரா, மக்கள் சந்திக்கக்கூடிய பயணங்கள் இருக்கா, எல்லா தொகுதிகளுக்கும் பயணம் பண்ணுவாரா அப்படின்ற கேள்விகள் வந்து தொடர்ந்து வைப்பாங்க. அந்த கண்டிப்பா அவங்களுடைய பிளான் இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தேன். அதை 100% ஆக்குற மாதிரி தான் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் பார்க்குறேன். ஏன்னா மக்களை சந்திக்கும் பயணம் அப்படின்ற விஷயம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து வெறும் 3 வார்த்தைகளாக நமக்கு தெரியலாம். பட் ஆனால் தவெகவை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கிய ஒரு பயணம் அப்படின்றது அவங்களுக்கு புரியும்.
ஓகே, இப்ப என்னன்னாக்க ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நம்ம பார்த்திருப்போம். நெருக்கி பார்த்தோம்னா ஒரு எலெக்ஷன் வரப்போகுதுன்னாக்க ஒரு 4 மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிப்பாங்க. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கடுத்து திமுகல பார்த்தோம்னா என்ன கேள்வி வருது அப்படின்னாக்கா, இப்ப உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் இருக்கார்ல, அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் நம்ம பார்த்தோம்னாக்க பயங்கர ஆக்டிவா இருந்தாரு. இடையில ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவுதான் அவங்களுடைய பிரச்சாரத்தை காணோம். பிரச்சாரத்துல அவர் ஈடுபடுவாரா? அவங்க இப்ப ஆரம்பிச்சுட்டாங்களா? அதே மாதிரி நம்மளுடைய முதல்வர் அந்த அளவுக்கு பிரச்சாரத்துக்கு போக முடியுமா? உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவர் வெளியில போய் இந்த மாதிரி அலைச்சல் அலைய முடியுமா? பிரச்சாரங்கள் எப்படி போய்கிட்டு இருக்கு? எலெக்ஷன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சா?
ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தது இல்லைங்க. 2026 தேர்தலுக்கு எப்படி இப்போல இருந்தே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ, ஒரு வருஷம் முன்னாடியே ஒரு தேர்தலுக்கு, பொது தேர்தலுக்கு வேலை பார்க்கக்கூடிய, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, மாநில கட்சியாக இருந்தாலும் சரி, புதிய கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பரபரப்பாக தேர்தல் வேலைகளை, பிரச்சாரங்களை, வாக்கு சேகரிப்புகளை, வாக்குக்கு அமௌண்ட்டு கிஃப்ட் எல்லாம் கொடுக்குற வேலைகளை இப்போவே ஆரம்பிச்சது இந்த தேர்தல் தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த தேர்தலில் இது நடக்கிறதுக்கான முக்கியமான காரணம் விஜயநாடத்தில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. அதை தாண்டி இந்த மக்கள் பயணங்கள்லாம் ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் தொடங்கிட்டாரு. அவருடைய பயணமும் கூட ஷெட்யூல் பண்ணதை விட இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகி போய்கிட்டு இருக்கு. ஒட்டு மொத்தமா இப்பவே வந்து அவங்க பயணத்தை முடிச்சுக்கணும்னு பாக்குறாங்க. அன்புமணி ஒரு பக்கம் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, தேமுதிக அவங்க வந்து பயணம் பண்றதா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அடுத்து வந்து ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய சர்வ வல்லமையும் படைத்த இன்றைக்கு ஆளுங்கட்சி அதிகாரத்தை கையில வைத்திருக்கக்கூடிய திமுகவும் அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்க போகுது. எப்படியும் வந்து அவங்க சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சவொடனே உதயநிதி ஸ்டாலின் வச்சுதான் பேச போறாங்க. பேசுற இடத்துலலாம் அவர் சிக்கி சின்ன பண்ண ஆக போறாரு. ஏன்னா முன்னாடி பேச்சா பேசினேன் அப்படின்ற அளவுக்கு தான் பேசி வச்சிருக்காரு. இதெல்லாம் தாண்டி மு க ஸ்டாலின் அவர்கள் பேச ஆரம்பிப்பாரா? உண்மையிலேயே அவர் பிரச்சாரங்களுக்கு வர அளவுக்கு அவருடைய உடல் ஒத்துழைக்குமா அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் தான் முன்னிறுத்தி திமுக பிரச்சாரங்களை வந்து முன்னெடுக்குது. 2026 அவர் தான் முதல்வர் வேட்பாளர்னு திமுகவும் வந்து இன்னைக்கு முடிவு பண்ணிட்டாங்க. தாவேகாவிலையும் 2026 முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்றத அடிச்சு சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் ஓபிஎஸ் வருவாரு, இபிஎஸ் வருவாரு, டிடிவி வருவாரு, தேமுதிக வரும், இப்படிலாம் வந்து நிறைய பேர் பேசிட்டே இருப்பாங்க. அன்புமணி வராருன்னு கூட பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் புறந்தள்ளிட்டு தவெக தன்னுடைய கட்டமைப்புல ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எவ்வளவு பேர் கட்டமைப்பு, எவ்வளவு பேர் கட்டமைப்புன்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு போஸ்டிங்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட 3 லட்சம், 2,95,980 நினைக்கிறேன். அந்த நம்பரை நான் கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இத்தனை உறுப்பினர்களுக்கு நாங்கள் போஸ்டிங் போட்டிருக்கோன்றதை அதிகாரப்பூர்வமாக பொதுச் செயலாளர் ஆனந்தன் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே தாவேகாவுடைய இன்றைய அப்டேட் தான். நீங்கள் விஜய் நான் பேசுனதை கேட்டிருப்பீங்க. இப்போ அடுத்து அவங்களுடைய ஆக்டிவிட்டி மாநாட்டு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி இல்லாமல் மக்கள் பிரச்சனைகளுக்கும் இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. முக்கியமாக இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த ஆணவ படுகொலைக்கும் தவெக சைட்லேருந்து நான் அறிக்கையோ இல்லை விஜயண்ணா சைட்லேருந்து ஏதாவது ஒரு ட்வீட்டோ நான் வந்து எதிர்பார்த்தேன். இது வரைக்கும் வந்த மாதிரி தெரியல. மேபி இன்னும் அனலைஸ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு மரணத்தை பற்றி பேசிட்டு இன்னொரு மரணம், இதுவும் வந்து ஒரு சமூக சீர்கேடு தான். இந்த ஒரு ஆணவ படுகொலை பற்றியும் தவெக பேசணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஒரு ஆதரவு கட்சியா, ஒரு ஒரு விஜயனாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஃபாலோவரா, ஒரு ஒரு பொதுமக்கள்ல இருந்து ஒருத்தனா என்னுடைய எதிர்பார்ப்பு இது. இது நான் இந்த காணொலி மூலமா பதிவு பண்ண விரும்புறேன். ஸோ அவங்க சைட்ல இருந்து ஆக்டிவிட்டிஸ் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று அந்த மாவட்ட நிர்வாகிகள் சந்திச்சாங்க. அந்த அந்த விஷயங்கள்லாம் நம்ம பாராட்டுறோம். ஆனா இது தலைமையிலிருந்து ஒரு ஒரு ரியாக்ஷன் வந்தது அப்படின்னா அரசு தரப்புல இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆக்டிவிட்டி ஆக்ஷன் ஏதாவது எடுப்பாங்க அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை.
உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இவ்வளவு நேரம் நீங்க பேசுனதுக்கு நன்றி நரேஷ்குமார் ராஜேந்திரன்.